ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ எடுக்கிறோங்க. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்ற வீடியோ தான். இன்றைக்கி வந்து மதியானம் எங்கள் வீட்டில் வந்து மீன் குழம்புங்க. மீன் குழம்பு சாப்பிட்டு ஒரு மாதிரி நெஞ்ச கறிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால கஞ்சி வச்சு சட்னி அரைச்சி சாப்பிட்லான்னு எனக்கு ஒரு ஆசை, வச்சாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு நல்லா கொழைய கொழைய ஆக்கி அதில் சட்னி போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக ஒரே ஒரு கரண்டி சாப்பாடு மட்டும் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதை சாப்பிட்டு அப்புறம் கஞ்சி குடிக்கலாங்க. அருமையான ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சட்னி வந்து எந்த சட்னியாக இருந்தாலும் சரிங்க, நல்லா கெட்டியாக அரைச்சி இந்த மாதிரி சாப்பாடு வந்து நல்லா மசிச்சு விட்ட மாதிரி ஆக்கணும். ஒரு 6-7 விசில் விட்டால் அந்த மாதிரி வந்துடும். சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, கஞ்சி வந்து நான் கரைச்சி ஊற்றி வச்சுருக்கேன். என்ன சட்னின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி தான். வாங்க சாப்பிட்லாம். யாருக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் பிடிக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். சூப்பராக இருக்குங்க உண்மையாலுமே. நைட் நேரத்து மதியானம் வந்து நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு வந்து நல்லா மட்டன், சிக்கன், மீன் இந்த மாதிரி சாப்பிட்டு ஒரு மாதிரி நெஞ்ச கறிக்கிற மாதிரி சாப்பிட முடியல அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீராகாரமாக கஞ்சி வந்து வச்சு குடிங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா மதியானம் வந்து நம்ம ஹெவியான சாப்பாடு சாப்பிட்ருக்கோம். அதனால நைட் நேரத்தில் இந்த மாதிரி கஞ்சி குடிக்கிறது வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. கஞ்சி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் வெந்தயம், பூண்டு ஒரு 2-3 பல்லு உரிச்சு போட்டு வச்சிங்கன்னா ரொம்பவே மணமாக இருக்கும் கஞ்சி. நம்ம மட்டன் சிக்கன் சாப்பிடும்போது கூட இவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்காதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
நம்ம குடிக்கிறது கூலாகவே இருந்தாலும் அது வந்து நம்ம ரசித்து ருசித்து சாப்பிட்றதுல இருக்கிற சந்தோஷமே வேறங்க. உண்மையாலுமே இது கஞ்சின்னு சிம்பிளாக இருக்கும், ஆனால் சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. வெறும் கஞ்சி மட்டும் குடிச்சிருந்தா கூட இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. சட்னி தாங்க இந்த கஞ்சிக்கு ஏற்ற ஒரு சைடிஷ். கஞ்சி வந்து எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்லி ஒரே ஒரு டம்ளர் தாங்க போட்டேன். அதையுமே சட்னி போட்டு பிசைஞ்சுக்கலான்னு சொல்லி கொஞ்சமாக ஒரு 2 கரண்டி சாப்பாடு அள்ளிக்கிட்டேன். பார்த்திங்கன்னா சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக அமைஞ்சிருச்சு. ஆனால் கஞ்சி தாங்க பத்தலை. இன்னும் இதில் ஒரு டிஃபன் பாக்ஸ் கஞ்சி இருந்தாலும் நான் குடிச்சிருவேன். ஏன்னா சட்னி வந்து அவ்வளோ ருசியாக இருக்குது. ஆனால் இல்லை கஞ்சி.
சட்னியும் தீந்துருச்சுங்க. சட்னிக்கும் கஞ்சிக்கும் அவ்வளோ அருமையான ஒரு சாப்பாடு இன்றைக்கி. மதியானம் நல்லா ஹெவியான சாப்பாடு சாப்பிட்டதுக்கு இருட்டு நேரத்தில் வந்து லைட்டான சாப்பாடுன்னு இந்த மாதிரி கஞ்சி தான் சாப்பிட்ணும். நம்மளோட உடம்ப வந்து நம்ம தான் கவனித்து பார்த்துக்கணும். அதனால தான் இன்றைக்கி வந்து நான் வந்து மதியானம் மீன் குழம்பு சாப்பிட்டதுனால பார்த்தீங்களா கஞ்சி கூட்டி வச்சு குடிக்கவும் அந்த பூண்டு போட்டதுக்கு அதுக்கும் ஏப்பம் வந்து நல்லாவே வந்துட்டுருக்கு. என்ன ஒரு குறைன்னு பார்த்தீங்கன்னா கஞ்சி தான் எனக்கு பத்தலை, அதுதான் உண்மை. இன்னும் ஒரு கப்பு இருந்தாலும் நான் குடிச்சிருவேன். இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக அமையும்னு நானே எதிர்பார்க்கல. எதிர்பார்க்காத ஒரு டேஸ்ட்டாக அமைஞ்சிருச்சு. எல்லாருமே நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. நீங்களும் இந்த மாதிரி மதியானம் ஹெவியான சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா நைட்டு ஜீரணம் ஆகிறதுக்கு கஞ்சி வந்து நல்லா வச்சு சாப்பிடுங்க. அது நல்லா கொழைய கொழைய வந்து கஞ்சி வச்சு கரண்டியில் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விட்டு உப்பு இது போட்டுக்கோங்க. அது மாதிரி சட்னி உங்களுக்கு எந்த சட்னி பிடிக்குமோ அந்த சட்னி நல்லா சுருக்குன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுட்டு குடிச்சிங்கன்னா சும்மா அப்படியே அமிர்தமாக இருக்கும். அப்படியே ஏப்பம் வந்து ஒவ்வொருத்தங்க ஏப்பம் வராது வராதும்பாங்க. இந்த கஞ்சியில் பூண்டு போட்டு வைக்கவும் ஏப்பம் தானாக வருதுங்க. ஏப்பம் வராமலாம் அந்த காலத்தில் ஓம தண்ணிலாம் வச்சு வச்சு தருவாங்க நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம். இப்போலாம் யாருக்கு ஏப்பம் வருது? அவ்வளோவா ஏப்பமே வர்றதில்ல. வெறும் ஹோட்டல் சாப்பாடாக வாங்கி வாங்கி சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டு நம்ம உடம்ப நம்ம தான் நல்லா பார்த்துக்கணும். பார்த்தீங்களா ஏப்பம் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி. சரிங்க, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ரொம்ப நாளாக வீடியோ போடல. வீடியோ போடாமல் இருந்து இன்றைக்கி தான் நான் வீடியோ போட்டிருக்கிறேன். ஏன் வீடியோ போடலைன்னா என்ன தான் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டு என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள் பார்ப்போம். அதனால தான் மனசு வெறுத்து விட்டாச்சு. இந்த வீடியோக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் நான். சரிங்களா, போயிட்டு வர்றேன். பாய்.